ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம், இந்த தலைப்பில் தான் நான் இந்த பதிவில் பேசியிருக்கேன். இப்போ லாட்ரி சீட்டுங்கிறது எல்லாருமே வாங்குகிறாங்க. உலகம் முழுதும் இப்போ லாட்ரி மேலே ரொம்ப ஆர்வம் இருக்கிறவங்க நிறையா இருக்காங்க. ஏன்னா எனக்கு எல்லா வெளிநாட்டிலேருந்து எனக்கு கால் பண்ணுறாங்க. Singapore, Malaysia, America, Canada, London, Dubai, இந்த நாட்டில் இருக்கவங்களாம் எனக்கு லாட்ரி சீட்டை பற்றி சொல்லுங்கள், லாட்ரி சீட்டு அந்த லாட்ரி சீட்டுக்கு ஏதாவது ஒரு க்ளூ கொடுங்க, எங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிற மாதிரி ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறாங்க என்கிட்ட. அதனால் நான் லாட்ரி சீட்டுக்கு ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் பேசிக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்க முடியாது, அது எனக்கு நேரமும் இருக்காது. நான் அதனால் வந்து இந்த மாதிரி பதிவுகளில் சில விஷயங்களை வந்து நான் கொடுத்துக்கிட்டே வரேன். லாட்ரி சீட்டுங்கிறது லக்கு, லாட்ரி சீட்டுக்கு லக்கு இருந்தால் தான் கொடுக்கும். அப்படி லக்கு இல்லைன்னா ஜாதகத்தில் நட்சத்திரங்கள், ராசிகள் இதெல்லாம் பார்த்து நம்ம ஒரு அதிர்ஷ்டமான விஷயத்தை செய்யலாம். ஏன்னா மனுஷங்களுக்கு எப்போவுமே நட்சத்திரம் ராசிகள் எப்போவுமே கை கொடுக்கும். நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத சொல்லக்கூடியது ராசி நட்சத்திரங்கள். இப்போ நட்சத்திரங்கள் வழியாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய பர்த்து பிறந்த நட்சத்திரம் தெரியும். அந்த நட்சத்திரத்தை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை அடையலாம் அப்படிங்கிறதுக்காக நான் சில ஆராய்ச்சிலாம் பண்ணுவேன். அந்த இதில் வந்து லாட்ரி சீட்டு கிடைக்கிறதுக்கு எந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை உருவாக்குறதுக்கு இந்த நட்சத்திரங்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வச்சு தான் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அப்படி நான் சொல்லும்போது லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நட்சத்திரங்களை வச்சு பார்க்கக்கூடிய வச்சங்க விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. நான் வந்து இதில் அந்த லாட்ரி சீட்டு வாங்கக்கூடிய கடை, அதோட லொக்கேஷன், அந்த லாட்ரி சீட்டு கடை எந்த இடத்துல இருந்தால் ஒருத்தருக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறத திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த கடைக்கிட்ட போய் லாட்ரி சீட்டு வாங்கினா அவங்களுக்கு லாட்ரி சீட்டு உழுகும், அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். எந்த மாதிரி இடம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இதுக்கடுத்து சில குறிப்பிட்ட நம்பர்கள் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு நம்பர் அதிர்ஷ்டம் இருக்கும். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ லாட்ரி சீட்டில் ஆறு நம்பர் இருக்கும், பத்து நம்பர் இருக்கும், நாலு நம்பர் இருக்கும், எத்தனையோ நம்பர் வேணாலும் இருக்கும், பன்னெண்டு நம்பர் கூட இருக்கும். அதுக்குள்ளே நான் சொல்கிற இந்த நம்பர் வர மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ திருவாதிரை நட்சத்திரங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பரு நான் வந்து சொல்லுவேன், அந்த மாதிரி இருக்கும். இப்போ முதல்ல அந்த கடை லொக்கேஷனை சொல்கிறேன்.
லாட்ரி சீட்டு வாங்க போகிறீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வந்து மளிகை கடை, அதே மாதிரி கடை தெருவாக இருக்கிறது. இப்போ மளிகை ஜாமான்கள்லாம் விற்றுக்கிட்டு இருக்க ஒரு கடை, சந்தை கடை மாதிரி இருக்கிறது. அந்த கடைக்கு பக்கத்தில் இருக்க லாட்ரி சீட்டு கடையில் வாங்கலாம். இப்போ மளிகை கடைனா பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் கூட இருக்குது, அதில் மளிகையெல்லாம் இருக்கும். அங்கே அதுக்கு பக்கத்தில் அந்த காம்ப்ளெக்ஸில் இருக்கிற கடையில் கூட நீங்கள் வாங்கலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு லாட்ரி சீட்டு அங்கே வாங்கும்போது அதிர்ஷ்டம் உண்டாகும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இதே இவங்களுக்கு வந்து டீ கடை, திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு தான் நான் சொல்கிறேன் இந்த பதிவு ஃபுல்லாக, அதனால் நீங்கள் கவனமாக இருங்க. டீ கடை அது மாதிரி டீ கடை உள்ளது, ஒரு சின்ன ஸ்நாக்ஸு வச்சு விற்கிற கடை மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்தில் லாட்ரி சீட்டு கடை இருந்துச்சுன்னா அங்கே போய் வாங்குங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா அதுக்கடுத்து பேங்க்குக்கு பக்கத்தில் இருக்கிற லாட்ரி சீட்டு கடையில் வாங்குங்க. பேங்க் இருக்கணும், அட்லீஸ்ட் அங்கே ஏடிஎம்மாக தான் இருக்கணும். ஏடிஎம் பக்கத்தில் இருக்கிற கடையில் கூட நீங்கள் வந்து லாட்ரி சீட்டு வாங்கலாம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இது அவங்களுக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். நம்ம ஒவ்வொரு இடத்துக்குமே வந்து அதிர்ஷ்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு இடம் அதிர்ஷ்டங்கள் தான். ஆனால் அந்த எந்த இடங்கள்னு தான் யாருக்கும் தெரியாது. அதை தான் நான் இந்த பதிவில் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துக்கிட்டு வரேன். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் அந்த இடத்துக்கு போனேன், எனக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக இருந்தது, அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலே எனக்கு ஏதாவது நல்ல விஷயம் நடக்கும், அதிர்ஷ்டம்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒவ்வொரு இடம் இருக்குது. அந்த மாதிரி இடங்களை பார்த்து லாட்ரி சீட்டுக்கு நீங்கள் வாங்குறதுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்டமான இடங்கள் இருக்குது அப்படிங்கிறத தான் நான் இந்த பதிவில் வந்து சொல்லிட்டு வரேன். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து மளிகை கடை சொல்லியிருப்பேன். மளிகை கடை, அந்த மளிகை கடை இருக்கிற கடை தெருவு, அப்புறம் டீ கடை, இந்த ஸ்நாக்ஸ் கடை சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து பேங்க்கு, ஏடிஎம், இந்த மாதிரி இடங்களை சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இடத்துல திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வந்து லாட்ரி சீட்டு வாங்கலாம், அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். இதுக்கு அடுத்து அவங்களுக்கு நம்பர் சொல்கிறேன். ஏழு, ஏழாம் நம்பர் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பதினாறு, அதுக்கடுத்து இருபத்தி அஞ்சு. இப்போ நீங்கள் வாங்குறது எந்த நம்பரை வேணாலும் இருக்கலாம். அதில் வந்து ஏழாம் நம்பர் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. ஏழாம் நம்பர் இல்லாத லாட்ரி சீட்டை வாங்காதீங்க.
ஆமாம், அதுக்கடுத்து பதினாறு பதினாறு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஒன்று ஆறு பதினாறு பதினாறு சேர்ந்த மாதிரி பதினாறு இருக்கிற மாதிரி அந்த நீங்கள் எடுத்துறதுக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல பதினாறாம் நம்பர் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு வர மாதிரி நீங்கள் பார்த்து எடுங்க. இந்த மாதிரி நம்பர்களை வந்து பார்த்து பார்த்து எடுக்கும்போது உங்களுக்கு இந்த இருபத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி ஏழாம் நம்பரு, பதினாறாம் நம்பரு, அதுக்கடுத்து இருபத்தி அஞ்சாம் நம்பர், இது வந்து நீங்கள் வாங்குகிற சீட்டுக்குள்ளே இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாங்குனீங்கன்னா அதிர்ஷ்டம் உண்டாகும். அது வந்து ஒரு ஜோதிட ரீதியாக நட்சத்திர ரீதியாக உங்களுக்கு வந்து அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இப்படி இப்போ ஒவ்வொருத்தங்க க நான் கடைக்கு போய் வாங்க மாட்டேன், கடையில் போய் வாங்க முடியாது, நான் ஆன்லைனில் வாங்கிடுவேன் அப்படின்னா அதுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஆன்லைனில் வாங்கினா கூட அவங்க என்ன செய்யலான்னா இந்த மளிகை கடையை வந்து யூடியூப்பில் பார்க்கலாம். யூடியூப்பில் வேறு ஏதாவது நெட்டில் நீங்கள் வந்து மளிகை கடையை வீடியோவாக பாருங்கள். அதை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்குங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டே கூட வாங்கலாம், யூடியூப்பில் பார்த்துட்டு கூட வாங்கலாம். அதே போல் டீ கடை, ஸ்நாக்ஸ் கடை, அதாவது அது என்னென்னா அது ஸ்நாக்ஸ் மாதிரி சும்மா ஒரு காஃபி பாரு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடையை நீங்கள் வீடியோவாக பார்த்துட்டு அங்கே கூட வாங்கலாம். அதுக்கடுத்து பேங்க்கு பேங்க்கை நீங்கள் வீடியோவாக பார்க்கலாம். ஒரு பேங்க்கு ஏதோ ஒரு பேங்க்கை நீங்கள் வீடியோவாக பார்க்கலாம். இப்படி பார்த்துட்டு அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாட்ரி சீட்டுக்கு உழுகிறதுக்கான அதிர்ஷ்டங்கள் இருக்குது. இது இல்லாமல் இப்போ நீங்கள் ஜாதகம் பார்த்து அந்த ஜாதகத்தின் மூலியமாக லாட்ரி சீட்டு வாங்கலான்னு முடிவு எடுத்தால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்கள் ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அப்படி அனுப்பிட்டால் ஜாதகம் நான் பார்த்து அந்த ஜாதகம் மூலமாக உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லுவேன். அதை வச்சு நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்கலாம். ஏன்னா சில விஷயங்கள் வந்து ஜாதக ரீதியாக வாங்கும்போது கொஞ்சம் அதிர்ஷ்டங்கள் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நான் பதிவுகளில் சொல்லிட்டு வரேன். அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கு லாட்ரி சீட்டில் வந்து காமனாக வாங்குறதுக்கு இந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த மாதிரி பார்த்து பார்த்து வாங்கினா அவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். நான் இதில் வந்து ஃபஸ்ட்டு அஸ்வினியிலேருந்து ரேவதி நட்சத்திரம் வரையும் ஒரு பதிவு போடுறேன். இதை நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து பார்த்துக்கலாம். இல்லை நீங்களே கூட ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களும் இதை குறித்து கூட வச்சுக்கலாம். இப்போ லாட்ரி சீட்டு வாங்கையில் இந்த மாதிரி கடையில் நம்ம பார்த்து வாங்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் குறித்து கூட வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு குழுவான விஷயம். இது உங்கள் நட்சத்திரத்துக்கு உகந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லித்தரேன். இந்த பதிவில் வந்து நான் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு அப்போ தான் இந்த மாதிரி லாட்ரி சீட்டு சம்மந்தமாக சில நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறதுனா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.